வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஜி ரமேஷ் 6/9/1986 1:41 PM பிற்பகலில் பிறந்திருக்காரு. கோவை செல்வபுரங்க. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். சுத்த ஜாதகங்க. கூட்டுறவு சங்கத்தில் வேலை செய்கிறாரு, அதாவது ஓட்டுநராக வேலை செய்கிறாரு. 25,000 ரூபாய் சம்பளங்க. குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார் கருப்பராயன். சொந்த வீடு இருக்குதுங்க. இவருக்கு நான் இவரோட கான்டாக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது கோயம்புத்தூர். ஸோ ஜாதகம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. தம்பி பாருங்க இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு பொருந்துகிற ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 95240655 என்னை கூப்பிடுங்க. வாழ்க வளமுடன்.